Praise the Lord. Hallelujah. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களோடு கூட பேசுவார். இந்த அவசர அழைப்பு நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய பிள்ளைங்களே, நீங்கள் தொடர்ந்து உங்களுடைய விடுதலைக்காக, உங்களுடைய அற்புதங்களுக்காக, அடையாளங்களுக்காக, பல காரியங்கள் என் வாழ்க்கையில் நடக்கணுன்றதுக்காக நீங்கள் ரொம்ப மன்றாடி ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறீங்க, ரொம்ப பிரயாசப்பட்டுட்டு இருக்கிறீங்க. கர்த்தர் நிச்சயமாகவே உங்கள் ஜெபங்களுக்கு கர்த்தர் பதில் தந்திருக்கிறார். ஐயோ, நான் எங்கே போனால் எனக்கு அற்புதம் நடக்கும், என் வியாதி எப்படி மாறும், என் பிசாசனுடைய கட்டு எப்படி விடுதலை அடையும், மந்திரத்தில் சிக்கி தவிக்கிறேன், பில்லி சூனியத்தில் சிக்கி தவிக்கிறேன், இரவெல்லாம் தூங்க முடியல, கெட்ட சொப்பனம், கெட்ட கிரியைகள் என்னை தாக்குது, ஐயோ எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வாழறதோட தற்கொலை பண்ணி செத்தலான்னு யோசிக்கிறேன், அந்த அளவுக்கு என்னுடைய வாழ்க்கையில் பல போராட்டத்தில் நான் சிக்கி இருக்கிறேன்னு சொல்லி நீங்கள் சொல்கிறீங்களா? உங்களை விடுவிக்க சர்வ வல்லமையுள்ள தேவன் ஒரு வாய்ப்பை தருகிறார். ஆண்டுடைய பிள்ளைகளை, சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அந்த 2 நாட்கள் கர்த்தருடைய சமூகத்தில் 22, 23ஆம் தேதி இந்த ஜூன் மாதம் 2 நாட்கள் ஸ்பெஷல் மீட்டிங் இருக்கிறது. சனிக்கிழமை துதி ஆராதனையும், ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஸ்பெஷல் சண்டே சர்வீஸும், ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் விடுதலை ஜபமும் நியமிக்கப்பட்டிருக்கிறது. விடுதலை கூட்டம் ஏற்படுத்தியிருக்கிறோம். சென்னையிலிருந்து பாஸ்டர் தினேஷ் அவர்கள் வருகிறார்கள். அவர்கள் விசேஷித்த செய்தியை பகிர்ந்து கொள்ளப் போகிறார்கள். தயவு செய்து நீங்கள் எல்லாரும் வாங்க. கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார். உங்கள் கட்டுகளை கர்த்தர் உடைக்கப் போகிறார். நுகங்களை கர்த்தர் முறியடிக்கப் போகிறார். சரிங்களா? தயவு செய்து மிஸ் பண்ணிடாதீங்க. மிஸ் பண்ணாத வந்து கலந்து கொள்ளுங்க. உங்கள் பிரச்சனைக்கு முடிவு கர்த்தர் தருவார். கர்த்தர் தருவார், அற்புதங்களை செய்வார். நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று இயேசு சொன்னாரே. இந்த ஜெபத்துக்கு வாங்க, இந்த விடுதலை கூட்டத்துக்கு வாங்க. கர்த்தர் உங்களுக்கு ஒரு இளைப்பாறுதலை தருவார். உங்கள் பிரச்சனைக்கு ஒரு முடிவை தருவார். எந்த இடத்துக்கு போனாலும் அற்புதம் நடக்காதுங்க. இயேசுவின் பாதத்தில் மட்டும்தான் அற்புதம் நடக்கும். வாங்க, தேவசமூகத்தில் ஜெபிக்கலாம். கட்டுகளை உடைத்து கர்த்தர் விடுதலை தரும்படி மன்றாடுவோம். கர்த்தர் ஜெயம் தருவார். நோட்டீஸ் பார்த்துங்க, டேட் நோட் பண்ணிங்க. அற்புதங்களை செய்வார். வந்து கலந்து கொள்ளுங்க. பெரிய காரியங்களை எதிர்பாருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். ஆமென். ஜெபிக்கலாம். ஒரு சின்ன ஜெபம் பண்ணிடலாமா? பிதாவே, இந்த கூட்டம் ஆசீர்வதிக்கப்படட்டும். இந்த கூட்டத்தில் அற்புத அடையாளங்கள் நடக்கட்டும். இந்த கூட்டத்தில் பின்மாறி மழை ஊற்றப்படட்டும். உம்முடைய கரத்தினால் எல்லாம் ஆகும் அப்பா. கர்த்தர் காரியங்களை ஜெயமாய் மாற்றும். தடைகளை உடைத்து போடும். அற்புதங்கள் நடக்கட்டும். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, மூடி மறைங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.